Friends வாங்க இன்றைக்கி வந்துட்டு tasty different style chicken sukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் முழு தனியாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த chicken சுக்கா பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். மஸ்ட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ chicken எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து காரமான வரமிளகாய் பயன்படுத்துகிறதா இருந்தால் மூணோ நாலோ சேர்த்துக்கோங்க போதும். நான் எடுத்திருக்க வரமிளகாய் அந்தளவுக்கு காரம் இருக்காது. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டுவிட்டு வீடியோ பாருங்கள். இதை வந்து கருக விட்டுடாமல் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடாறுனதும் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அகைன் அடுப்பில் கடாய் வச்சுட்டு கால் கப்பு போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே மூணு மீடியம் சைஸு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துடுங்க. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க மஸ்ட்டு. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை தண்ணியை வடிச்சிட்டு இதோடு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நம்ம இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வந்து வெளியே வரும். இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வெளியே வரும். நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ chicken எடுத்துருக்கிறேன்.
நீங்கள் வந்து நான்வெஜ் செய்யணும், அது வந்து நமக்கு ஈஸியாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்குன்னு இல்லைங்க, ஆனால் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டி. இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் அடுப்பில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வந்து வந்திருக்குது கொஞ்சம். அதுக்கப்புறம் இந்த chicken சுக்காவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அடுப்புலேயே விட்டுறணும். அதுக்கப்புறம் இது போல் லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுடரை அப்படியே ஃபுல்லாக இதில் சேர்த்துருங்க. பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை ஒரு கால் கைப்பிடி போல் இப்போ சேர்த்துக்கோங்க இதில். இதை வந்து இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா அப்படியே வதக்கி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ஆனால் அஞ்சாறு நிமிஷத்துக்கு நடுவுலையே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி இருக்குது கொஞ்சம். இதெல்லாம் தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சுக்காவாக வரணும் நமக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியும் இழுத்து நமக்கு சூப்பராக chicken சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க இந்த ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம டேஸ்டியான chicken சுக்கா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அருமையான ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ண மறக்காதீங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.